எல்லோருக்கும் வணக்கம். இலங்கையில் நடக்கவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலை நிர்ணயிப்பது யார்? மக்களா, வல்லரசு நாடுகளா? இதுதான் கேள்வி. போன வாரம் நீங்கள் பார்த்திருப்பீர்களானால் யார் வெல்லப் போவது என்ற ஒரு சர்ச்சை ஒன்று இருந்தது. யார் வெல்லப் போகிறார்கள்? எல்லோரும் வந்து நான் வெல்லுவோம், நான் வெல்லுவேன் என்று சொல்லிக்கொண்டு எல்லா கட்சிகளும் இருந்தது. சிறு சிறு மாற்றங்கள் கள நிலைமைகளுக்கு ஏற்ப, அதாவது வல்லரசுகளின் தூண்டுதலுக்கு ஏற்ப. வல்லரசுகள் என்று நான் கூற விரும்புவது யார் என்றால் அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன், அடுத்தது இந்தியா. ஐரோப்பிய யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் தேவை ரணில் விக்ரச விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வர வேண்டும். இந்தியா வேறு பக்கத்தில் இருந்தது. இந்தியாவுக்கும் வேறு வழியின்றி என்று அமெரிக்காவுடனும் ஐரோப்பிய யூனியனுடன் கைகோத்து கொண்டு நிற்கின்றது. ஏனென்றால் சீனாவின் ஆதிக்கத்தை குறைக்க வேண்டும். அப்ப இந்த தேர்தலை யார் முடிவு செய்கின்றார்கள்? ஆமாம், நீங்கள் யோசிப்பது சரியான ஒரு விடயம் என்று. மக்கள் தானே வாக்களிக்கின்றார்கள், அப்ப முடிவு மக்கள் தானே எடுக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வி உங்கள் மனதில் இருக்கும். நீங்கள் நினைப்பது சரி. தற்போது இருக்கும் கள நிலைமைகளை பார்த்தீர்களானால் ரணில் தனது தம்பி என்கின்றார். நாமல் வந்து தனது ஆதரவினை ரணிலுக்கு தான் என்று சொல்லி பேசி வருகின்றார். அப்படி இருக்கும்போது நாமலின் நாமலுக்கு வாக்களிப்பவர்கள் முதலாவது வாக்கு நாமலுக்கும், இரண்டாவது வாக்கு ரணிலுக்கும். சஜித், இப்போ நான் சொன்னேன் எனது சகோதரன் சொல்லி ரணில் சொல்லி இருக்கின்றார் சஜித்தை. அப்போ சஜித்தின் மக்கள் சஜித்துக்கு முதலாவது வாக்கையும் தமது இரண்டாவது வாக்கை ரணிலுக்கும் போடுவார்கள். எஞ்சி இருப்பது ஜேவிபி. அனுரா வந்து அவருக்கும் வந்து பல பக்கத்தில் பல வாக்குகளுக்கான மேடை கூட்டங்களில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கின்றார்கள். அவரும் சஜித்துக்கு தான் போட்டி, இதை தவிர ரணிலுக்கோ நாமலுக்கோ அல்ல. ரணில் நாமல் அவர்கள் விலக்கப்பட்டு இப்போது சஜித் இல்லாட்ட அனுரா. இப்போ சஜித்துக்கும் அனுராவுக்கும் என்ன பிரச்சனை என்றால், வல்லரசுகளின் வல் வல்லரசுகளின் தூண்டுதல், நிர்பந்தம், இப்போ கணக்க ப்ரெஷர் போய் கொண்டிருக்கின்றது எல்லா பக்கத்தாலையும். தற்சமயம் இந்த தேர்தலில் சஜித் வென்றாலும் அனுரா வென்றால் கூட யார் ஜனாதிபதியாக வருவார்கள்? ரணில் தான் வருவார், அல்ல மாற்று கருத்துக்களும் இல்லை. யார் வென்றாலும் அவர்தான் பிரதமராக, சாரி, ஜனாதிபதியாக வரும் வருவார். அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை எனது கர எனது கணிப்பின்படி. ஏனென்றால் முதலாவது சுற்றில் ஐம்பத்தொரு வி விகிதம் யாரும் எடுக்கப் போவதில்லை. அனுராவாக இருக்கட்டுக்கும், சஜித்தாக இருக்கட்டுக்கும், ரணிலாக இருக்கட்டுக்கும், இல்லை நாமலாக இருக்கட்டும், யாரும் முதலாவது சுற்றில் எடுக்கப் போவதில்லை. அப்போ இரண்டாவது யாருக்கு போட்டு போட்டிருக்கிறார்? ஏன் மூன்றாவது வாரதுக்குமான சந்தர்ப்பங்களும் இங்கே இருக்கின்றது. ஆனால் கூடுதலாக இரண்டுடன் இந்த தேர்தல் முடிவடையும் என எதிர்பார்க்கின்றேன். ஆனால் மூன்றாவது வருவதற்கான சந்தர்ப்பமும் இருக்கின்றது. இந்த மூன்றாவது வரு வருவதென்றால் மக்களை தேர்தல் ஆணையகம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கின்றதா? மக்களுக்கு தெரியுமா ஒன்று ரெண்டு மூன்று போடலாம் என்று? ஒன்று ரெண்டாத்தான் அவர்களுக்கு தெரியும், மூன்றாவது எனக்கு படியாக தெரியவில்லை. அதுக்கான பிரச்சாரம் பெரிய அளவில் செய்யப்படவில்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை இரண்டாவது நிற்கும் என நினைக்கின்றேன். மீண்டும் ஒரு முறை இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் வென்றாலும் ரணில்தான் ஜனாதிபதியாக வருவார் என்கின்றது என் என்பது எனது எனது சொந்த கருத்து. இதில் பல விடயங்கள் இருக்கின்றன. சில அரசியல் கட்சிகள் வந்து என்னென்னு சொல்வார்கள், செஞ்சோற்று கடனை தீர்க்க வேண்டும், அதுக்காக தங்கள் ஆதரவாளர்களை ரணிலுக்கு போடச் சொல்வார்கள். மக்களுக்கு ஒரு செஞ்சோற்று கடன் இருக்கின்றது. இரண்டு வருடங்களுக்கு முன் அவர்கள் தவித்த தவிப்பு தெருக்களில். அப்போ மக்களுக்கும் ஒரு கடமை இருக்கின்றது, மாணவர்களுக்கும் ஒரு கடமை இருக்கின்றது. அவர்கள் வந்து ரணிலுக்கு வாக்களிப்பார்கள் கட்ட கட்டாயமாக. ஆனால் எவ்வளவு வாக்கு விழும், எந்த இடங்களில் விழும் என்றான் பிரச்சனை. வடக்கு கிழக்கை பொறுத்தவரை எந்த கட்சியும் பிரச்சாரங்களில் பெரிய அளவில் பிரச்சாரங்கள் செய்யவில்லை என்பது எனது கருத்து. இப்போது அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுத்து பார்த்தால் அவர்களுக்கும் இடையில் பிளவுகளையே தவிர எந்த பத்திரிகையை திறந்தாலும் எந்த வானொலியை திறந்தாலும் அவர்களுக்கு இருக்க பிளவுகளை பற்றி பேசுகின்றார்களே தவிர பிரச்சாரங்களை பற்றி அங்கே பேசவில்லை. அதே போல் வடக்கு கிழக்கை எந்த முன்னிலையில் நிற்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் பெரிய அளவில் வடக்கு கிழக்கில் பிரச்சாரங்கள் செய்யவில்லை. இது அனுராவின் கட்சியாக இருக்கலாம், ரணிலின் கட்சியாக இருக்கலாம், சஜித்தின் கட்சியாக இருக்கலாம், நாமலின் கட்சியாக இருக்கலாம். யாரும் வடக்கு கிழக்கை பெரிய அளவில் இந்த முறை ரங்கி தேர்தலுக்கு பிரச்சாரங்கள் செய்யவில்லை. அப்போ மக்கள் மத்தியில் இது இதுவும் ஒரு குழப்பமாக தான் இருக்கின்றது. பிரச்சாரத்தில் ஒருவரையும் காணவில்லை என்கின்ற ஒரு குழப்பம். அதே நேரத்தில் மக்களுக்கு யார் வென்றாலும் எங்களுக்கு என்ன என்கின்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. இந்த தேர்தலுக்கு மாத்திரம்தான் லீவு கொடுத்திருக்கிறார்கள். அரை நேரம் முழு நேரமான லீவுகளும் கொடுத்திருக்கின்றார்கள் வித் பே. உங்கள் வாக்குகள், நீங்கள் யாருக்கென்றாலும் உங்கள் வாக்குகள், எங்களுக்கு இருக்கின்ற அந்த சுதந்திரம் வந்து வாக்கு வாக்கு சுதந்திரத்தை இழந்து விடாதீர்கள். நீங்கள் உங்கள் மனதில் யாருக்கு நீங்கள் வாக்களிக்க விரும்புகின்றீர்களோ வாக்களியுங்கள். சரியான நபர்களுக்கு சிந்தியுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். யாரால் என்ன நடந்தது, யாரால் என்ன நடக்கப் போகின்றது, யாரால் என்ன நடக்கும் என்ற யோசித்து நீங்கள் செயல்படுங்கள். ஆமாம், நீங்கள் சில வேளை யோசிக்கலாம், என்ன இவர் முதல் தான் சொன்னார் வல்லரசு நாடுகள் தான் இந்த தேர்தலை நிர்ணயிக்கின்றது என்று. ஆமாம், கடைசியில் இந்த தேர்தலை நிர்ணயிக்கப் போகிறது அவர்கள்தான். எந்த கட்சி வென்றாலும் மீண்டும் ஒரு முறை வெல்லப்போவது ரணில் தான். ஜனாதிபதியாக வரப்போவது யா எந்த கட்சி வென்றாலும் ஜனாதிபதியாக வரப்போகிறது ரணில். இல்லையாயின் ரணிலின் செல்லப்பிள்ளையாக இருக்க வேண்டும் சஜித். தேர்தல் முடிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.